ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய.
ராதே கிருஷ்ணா, ஜெய் கோமாதா. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஊருடைய பேர் வந்து ஐவேலி. ஐவேலி. இந்த ஊர்ல சிவலிங்கம் வந்து கண்டெடுக்கப்பட்டது. எவ்வளோ வருஷம் இருக்கும்?
எங்களுக்கு தெரிஞ்ச முன்னாடியே இருக்குங்க ஐயா.
ஒரு 70-80 வருஷம் இருக்கும். 70-80 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல சிவலிங்கம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. இதுக்கு திருவீழிமிழலை புராணத்தில் விசேஷமான குறிப்பு இருக்கு. திருவீழிமிழலை கோவிலுடைய கிழக்கு பக்கத்தில், வடகிழக்கு பக்கத்தில், இன்னும் சொல்ல போனால் வடகிழக்கு பக்கத்தில் வசிஷ்டர் பூஜை பண்ண சிவன் உள்ளது, அதுக்கு ஒரு குளம் இருக்கு அப்படின்றதுக்கும் அந்த திருவீழிமிழலை புராணத்தில் ஒரு குறிப்பாக எழுதி வச்சிருக்காங்க. இந்த சுவாமியை கீழே இருந்து மண்ணிலிருந்து எடுத்து பூஜை பண்ணி வந்துட்டு இருக்காங்களே தவிர குளம் கண்டெடுக்கப்படலை.
பரசுராமன், இவருடைய அப்பா, இவங்களுடைய மனைவி இந்திரா, இவங்கெல்லாம் தான் இந்த சிவனுக்கு தினசரி பூஜைகள் ஆராதனைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய முயற்சியால் எதிர்காப்புல குளத்தை மீட்டெடுத்து ஒரு திட்டம் பண்ணி வச்சுருக்காங்க. குளத்துக்கு உண்டான திட்டம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சாதாரணமாக நம்ம ஸ்தலங்களுக்கு போகிறோம், விசேஷமான ஸ்தலங்களுக்கு போகிறோம், இல்லை நம்ம கஷேத்ராடங்களுக்கு போகிறோம் அப்படின்னோன்னா முக்கியமாக பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு தான் போகிறோம். இதே கும்பகோணம்னு நமக்கு ஞாபகம் வந்தாலே கும்பேஸ்வரர், உப்பிலியப்பன், திருநாகேஸ்வரம், இது போல் பெரிய பெரிய ஸ்தலங்கள் தான் போகிறோம். அதே போல் நவக்கிரக ஸ்தலங்கள் சுற்றி போகிறது, இது போல தான் போயிட்டு இருக்கமே தவிர நம்ம வேற எதுவும் உள்ள இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் நம்ம போகிறதே இல்லை. முக்கியமான ஸ்தலங்களுக்கு மட்டும் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நான் திருப்பி திருப்பி நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, கிராமங்களுக்குள்ள பல ஆலயங்கள் இருக்கு. வசிஷ்டர் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண சிவன். இந்த வசிஷ்டர் எப்படி இங்க வந்தாருன்றத பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். திருவீழிமிழலை கோயிலை ஒட்டி, திருவீழிமிழலை புராணத்தை ஒட்டி சிவனும் பார்வதியும் இங்க கல்யாணம் பண்ணிக்கிறத, அந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கோசரம் வந்தவங்க தான் எல்லாருமே. அப்படி அங்கங்க பூஜை பண்ண சிவலிங்கங்கள் தான் அங்கங்கெல்லாம் இருக்கு. அப்படி வசிஷ்டர் பூஜை பண்றாருக்குன்னு இந்த ஒரு மார்க் இருக்கு இல்லையா, இதுதான் உதாரணம். இங்க வி ஷேப்பில் போயிட்டு இருக்கும், நடுவில் ஒரு கோடு இருக்கும். இப்படி இருந்ததுன்னா முனிவர்கள் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கம்னு அர்த்தம். இந்த சிவலிங்கத்தினுடைய பழமையே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய நெடுங்க மேனியா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா பைரவர். அங்கே பைரவரும் ரொம்ப பழைய பைரவர். அங்கே பார்த்தோம்னா நம்ம சொதைகளெல்லாம் பார்த்தோம்னா கையெல்லாம் கால்லாம் ஒட்டியே இருந்ததுன்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வடித்த சிலைகள்னு அர்த்தம். அந்த கை கால்லாம் ஒட்டி இருக்கக்கூடிய சிலைகள் 500 வருஷத்துக்கு முன்னாடி தயார், அதை அந்த ஸ்தபதிகள் பண்ண சிலைகள். இப்போ லேட்டஸ்டாக பார்த்தோம்னா இப்போ அம்மன் இருக்காங்க, சொர்ணாம்பிகை. இந்த சொர்ணாம்பிகை பார்த்தோம்னா கையில் கேப்பு எல்லாமே இருக்கும். இது இப்போ தயார் பண்ண சிலைகள். பழைய சிலைகளுக்கும் புது சிலைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் நம்ம சாதாரண கண்ணாலேயே பார்க்கலாம். இந்த ஐவேலி வசிஷ்டேஸ்வரர் என்ன விசேஷம்?
ரொம்ப சாந்த ஸ்வரூபி, படிப்புக்கு ரொம்ப முக்கியமானவர். நம்ம கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயில் போகிறோம். அப்படி போகும்போதே இங்கே ஐவேலியில் வசிஷ்டேஸ்வரரை பார்த்துட்டு போனோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குரு அருளோட திருவருள் சேர்ந்ததுன்னா படிப்புக்கு ரொம்ப விசேஷமான ஒரு சிவலிங்க திருமேனி. இந்த திருமேனியை தரிசனம் பண்ணுறதுனாலேயே நமக்கு ஞானங்கள் உண்டாகும். ஞானங்கள் உண்டாகி நம்மளுடைய அறிவு, அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய தகுதி, மெமரி பவர், இது விருத்தியாகும். ஐவேலி வசிஷ்டேஸ்வரர் கோயிலில் இவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விசேஷம் இருக்கு. படிப்பு, ஞானம், மெமரி பவர், ஞாபக சக்தி, இதெல்லாம் பல உண்டாகும். கண்டிப்பாக கிராம பகுதிகளில் ஆலய தரிசனத்துக்கெல்லாம் அவசியம் வரணும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் குறைஞ்சபட்சம் 2-3 கோயில்கள் இருக்கும். குறைஞ்சபட்சம் 500-1000 பழமையான கோவில்கள். பல கோயில்கள் இன்னும் பழமை மாறாமலேயே இருக்கும். இப்பேற்பட்ட கோயில்களுக்கெல்லாம் வந்து நம்ம தரிசனம் பண்ணி நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் கோயில்களை பற்றி. அதனால் இது போல ஸ்தலங்களுக்கு வந்து நம்ம அனுபவிக்கலாம், ஆராதிக்கலாம், அந்த பாக்கியத்தையும் நம்ம பெறலாம். சுவாமியோட கடாட்சம் நிறைய நமக்கு கிடைக்கும். இது போல் ஐவேலி வசிஷ்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்து படிப்பு, குரு அருள், ஞாபக சக்தி, ஞானம் இதெல்லாம் பெறத்துக்கு உண்டான ஒரு பாக்கியத்தை பெறும். ராதே கிருஷ்ணா. ஜெய் கங்கா.